இறைவன் சக்தி எல்லாமே சூப்பரான எனர்ஜி தாங்க, நமக்கு ஒத்து வரணும். ஏன்னா இவ்வளோ வருஷம் அவங்க ஒரு எனர்ஜி லெவலில் அது கும்பிட்டுட்டு இருப்பாங்களா, அந்த எனர்ஜி கோயிலுக்கு போனால் அது வேற மாதிரி லெவல், நம்ம வீட்டுக்கு வந்தால் வேற மாதிரி லெவல். சரிங்களா? ஆகும்போது பூஜை சாமான்கள் யாராவது கொடுத்தாலும் வாங்காதீங்க. அதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டிலேருந்து யாருக்கும் கொடுக்காதீங்க. புதுசாக வாங்கி கொடுக்கலாமா? தாராளமாக கொடுக்கலாம். புதுசாக ஒரு முருகர் சிலை வாங்கி கொடுக்கலாம், புதுசாக ஒரு வேல் வாங்கி கொடுக்கலாம், புதுசாக இப்போ சஷ்டி வேறு நடந்துட்டு இருக்கலாம், புதுசாக ஏதாவது விஷயங்கள் கொடுக்கணும் கூட நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக வாங்கி அதை வாங்கும் போதே அவங்களுக்குன்னு நினச்சி வாங்கி அவங்க கிட்ட கொடுத்தீங்கன்னா அதோட லெவல் வேற மாதிரி. வீட்டை உபயோகப்படுத்துறது கொடுக்காதீங்க. அதே மாதிரி வீட்டில் உபயோகப்படுத்துறது கொடுத்தாலும் வாங்காதீங்க. சரி, அடுத்த ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், நிறைய பேர் செய்யக்கூடிய விஷயம், ட்ரெஸ்ஸு கொடுக்கறது. நம்ம யூஸ் பண்ணியிருப்போம் ட்ரெஸ், நம்ம நல்லா தான் இருக்குது, சட்டை நல்லா தான் இருக்குன்னு போட்டிருப்போம். லைட்டாக சின்னதாக ஃபேடாக இருக்கும், இல்லை நமக்கு சைஸ் ஓவர் சைஸ் அப்போ இருக்கும் ட்ரெஸ்ஸு, அதாவது ரொம்ப நமக்கு லூஸாக இருக்கும், நம்ம இழைச்சிருக்கலாம், இல்லை நம்ம குண்டாக இருப்போம், ட்ரெஸ்ஸு சட்டை டைட்டாக இருக்கலாம். இந்த மாதிரி நல்லா இருக்குது ட்ரெஸ்ஸு, ஸோ கிட்டத்தட்ட புது ட்ரெஸ் மாதிரி தான் இருக்குது, நல்லா இருக்குது. இருந்தாலும் அந்த ட்ரெஸ்ஸை கொண்டு போய் மற்றவங்களுக்கு யாருக்கா தேவைப்படுறவங்களுக்கு கொடுத்தா அவங்க போட்டுப்பாங்களே, கரெக்ட் தான் போட்டுப்பாங்க. இந்த மாதிரி ட்ரெஸ்ஸை கொடுக்கக்கூடாது. அப்படி கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா முதல்ல என்ன தெரியுமா பண்ணணும்? நல்லா வாஷ் பண்ணணும். சாதாரணமாக நம்ம ட்ரெஸ் வாஷ் பண்ணுற மாதிரி கூட இல்லாமல் நல்லா சுடுதண்ணியில், நல்லா கவனிச்சுக்கோங்க, மறுபடியும் சொல்கிறேன், சுட தண்ணியில் அந்த ட்ரெஸ்ஸை நல்லா ஊற வச்சு நல்லா ப்ரஷ் போட்டு க்ளீன் பண்ணி அதுக்கப்புறம் நல்லா வாஷ் பண்ணி வெயிலில் காய வைக்கணும். அந்த வெயிலில் காய வைக்கும்போது அந்த எனர்ஜி லெவல் மாறும், ட்ரெஸ்ஸோட எனர்ஜி லெவல் மாறும். நம்ம ஒரு ட்ரெஸ் போட்டிருக்கோம், இந்த ஷர்ட் போட்டிருக்கோம், ஒரு நல்ல விஷயம் பேசிக்கிட்டு இருக்கோம், சரிங்களா? இந்த ஷர்ட் இந்த எனர்ஜி லெவல் அப்சர்வ் பண்ணிக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி பல தடவை இந்த சட்டை போட்டிருப்போம், இந்த மாதிரி பல தடவை நம்ம ட்ரெஸ் போட்டிருப்போம். அந்த ட்ரெஸ் எல்லாமே நம்மளோட எனர்ஜி லெவல் அப்சர்வ் பண்ணி அப்சர்வ் பண்ணி நம்ம கூட கனெக்டாக இருக்கும். முக்கியமாக என்ன தெரியுமா நடக்கும், அந்த அக்கா தங்கச்சி இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு ட்ரெஸ் வந்து ஏய் இதை நீ போட்டுக்கோ, ஊருக்கு போகிறாங்க, சரிங்களா? இப்போ ஊருக்கு போகிறாங்க, இவங்க வந்து ட்ரெஸ் எடுத்துகிட்டு போகிறாங்க, பட் 2 நாள் எக்ஸ்ட்ரா தங்க வேண்டியது இருக்குது. இவங்க ட்ரெஸ் வந்து பயன்படுத்த முடியலை, இவங்க கொண்டு போன ட்ரெஸ் பயன்படுத்த முடியல, பயன்படுத்தி முடிச்சிட்டாங்க. இப்போ எக்ஸ்ட்ரா தங்க வேண்டியது இருக்குது. அவங்க அக்கா கிட்ட வந்து தங்கச்சி கிட்ட வந்து ரிலேட்டிவ் கிட்ட வந்து அவங்க ட்ரெஸ் கொடுப்பாங்க, என்ன உன் சைஸ் என் சைஸ் ஒன்று தான், இந்த நைட்டி போட்டுக்கோ, இந்த புடவை கட்டிக்கோ, இந்த சுடிதார் போட்டுக்கோன்னு கொடுக்குறாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி வாங்கவே கூடாது.